கிட்டத்தட்ட அதுல பலாயிரக்கணக்கான கோடி பிளாக் சரக்கு கள்ள மது வித்து அதுல ஒரு பார்ட். இப்படி யாருக்கு கப்பம் கட்ட வேணுமோ அவர்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடியை கப்பம் கட்டிய காரணத்தால அவர் செயல் வீரர். ஒரு செயல் வீரர். செந்தில் பாலாஜி சிறையில் அடைத்துள்ளார். வேற எங்க அடைக்க போறாங்க? அங்கதான் அடைப்பாங்க. வேற எங்க தான் சொல்ல, திகார் ஜெயிலுக்கு போனோம் அங்கேயும் போட்டுவாங்க. மாவட்டத்துக்கு எதிர்கட்சியா இருக்கின்ற பொழுது அவர் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கும்போது என்னென்னலாம் பேசினார் இந்த மாவட்ட மக்கள்லாம் கேட்டீங்க. திரு செந்தில் பாலாஜி போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது அங்க சட்டமன்றத்தில் திமுக எப்படியெல்லாம் பேசினார்.
கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலை.
இன்றைக்கு இங்க ஒருத்தர் இருந்தார், செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தார். பத்து ரூபா பாலாஜி. என்ன பாலாஜிங்க? இருக்கிற வரைக்கும் ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கோடி பாட்டில் விற்கிது. மது பாட்டில் ஒரு கோடி மது பாட்டில் மதுக்கடையில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னா ஒரு நாளைக்கு பத்து கோடி. ஒரு நாளைக்கு பத்து கோடி அதிலிருந்து வருமானம். அது அப்படியே மாதம் முந்நூறு கோடி, வருஷம் மூவாயிரத்தி அறுநூத்து மூவாயிரத்தி அறுநூறு கோடி அப்படியே கப்பம் கட்டிட்டு இருந்தார். எங்க கப்பம் கட்டணுமோ அங்க கப்பம் கட்டிட்டு இருந்தார். அவர் தான் செயல் வீரராம். அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மதுக்கடைகள் இருக்குது. எந்த மதுக்கடையில் அதிகமாக விற்பனை ஆகுதோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பாரை ஒரு மூவாயிரம் பார்கள் இந்த கரூர்ல இந்த செந்தில் பாலாஜிக்கு தேவைப்பட்டவரோடு பினாமியை எடுத்து கிட்டத்தட்ட அதுல பலாயிரக்கணக்கான கோடி பிளாக் சரக்கு கள்ள மது வித்து அதுல ஒரு பார்ட். இப்படி யாருக்கு கப்பம் கட்ட வேணுமோ அவர்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடியை கப்பம் கட்டிய காரணத்தால அவர் செயல் வீரராம். அவர் செயல் வீரராம். திமுகவை திமுகவுக்காக இரவென்றும் பகலென்றும் பல ஆண்டு காலம் உழைத்தவர்களாம் இன்றைக்கு வெளியேறி ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார். ஆனால் இவர் ஒரே ஆண்டில் இரண்டு கட்சியில போட்டியிட்டு இரண்டு சின்னத்தில் போட்டியிட்டு இன்றைக்கு வெற்றி பெற்ற வருவார். இன்றைக்கு திமுகவுடைய செயல் மறவர், செயல் வீரராம். எண்ணி பாருங்க, எத்தனை கட்சிக்கு போயிட்டு இருக்கார்? அஞ்சு கட்சிக்கு போயிட்டு வந்திருக்கார். எத்தனை கட்சிக்கு? அஞ்சு கட்சிக்கு போயிட்டு வந்திருக்கார். அவர் இந்த முதலமைச்சர் பேசுறார், செந்தில் பாலாஜி ஒரு செயல் வீரர், செந்தில் பாலாஜி சிறையில் அடைத்துள்ளார். வேற எங்க அடைக்க போறாங்க? அங்கதான் அடைப்பாங்க. வேற எங்க தான் சொல்ல, திகார் ஜெயிலுக்கு போனோம் அங்கேயும் போட்டுவாங்க. ஏன்னா அங்கேயும் இருக்குது, ஆயுள் காலம் பூரா சிறையில் தான் இருக்க வேணும். அவ்வளவு ஊழல் செய்த மனிதர் தான் இன்றைக்கு செயல் வீரர் பாராட்டப்படுகின்ற செந்தில் பாலாஜி. அதோட அவரை பற்றி முதலமைச்சர் பேசுறாரு, வல்லவர் என்று புகழாரம் சுட்டு சூட்டுகிறார். எண்ணி பாருங்க, இந்த மாவட்டத்துக்கு எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது அவர் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கும்போது என்னென்னலாம் பேசினார் இந்த மாவட்ட மக்கள்லாம் கேட்டீங்க. திரு செந்தில் பாலாஜி போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது அங்க சட்டமன்றத்தில் திமுக எப்படியெல்லாம் பேசினார் எல்லோருக்கும் தெரியும். அன்றைக்கு இப்படிப்பட்ட முதலமைச்சர் இப்படிப்பட்ட ஒருவரை புகழ்கிறார் என்று சொன்னால் இந்த ஆட்சியுடைய லட்சணம் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் எடை போட்டு பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் திரு செந்தில் பாலாஜி ஒரு செயல் வீரர் என்று சொன்னார். அந்த செயல் வீரர் பற்றி திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசுகிறார் என்பதை நீங்க அந்த எல்இடியில் பாருங்க.
இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சசிகலாவுக்கு நெருக்கமாக, அதை விட இளவரசிக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி. ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகுல் என்பவரை கடச்சி கடத்தி அவனை கொலை மிரட்டல் செஞ்சு அவனுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு அவன் அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு. இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல. அந்த கோகுல் தலைமறைவாகி எங்க இருக்கிறார் என்று தெரிய முடியாத நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு. இப்படி ஒன்றா இரண்டா, ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர்.
அடுத்தது செந்தில் பாலாஜி திரு ஸ்டாலினை பற்றி பேசுற அந்த செய்தியை நீங்க எல்இடியில் பாருங்க.
புறம் பேசும் புல்லர் கூட்டம் போட்டியிட திராணியின்றி இப்போதே புலம்பிட துவங்கிவிட்டார். இப்படி ஒரு குற்றச்சாட்டை இந்த அவையிலே கூற உறுப்பினர் மு க ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் லட்சத்தில் ஒரு பங்கு கூட தகுதி இல்லை. கருணாநிதிக்கும் கருணாநிதியினுடைய பிள்ளைகளுக்கும் எப்போதுமே ஒரு குணம் உண்டு. அவங்க வகுச்சா அது பதவி, மற்றவங்கன்னா அது புழுதி. அவங்க தொட்டா அது பொண்ணு, மற்றவங்க தொட்டா அது புண்ணு. அவங்களுக்கு வந்தா அது ரத்தம், மற்றவங்கன்னா அது தக்காளி சட்னி. தமிழை விற்று பிழைப்பு நடத்தும் சிலர் தங்களை தலைவர் என்று சொல்லிக் கொண்டு இருப்பவர்கள் குடும்பத்திற்கு பதவிகள் வேண்டும் என்றால் டெல்லிக்கு போவார்கள். டெல்லிக்கு போய் பெற்றதனால் அலைக்கற்றையை விற்று அதனால் இரண்டு லட்சம் கோடியை கொள்ளையடித்து திகாருக்கு செல்வார்கள். அரசுக்கு வரவேண்டிய நிதியை கொள்ளையடித்ததால் திகாரில் இருப்பவர்களை கருணாநிதி சென்று பார்ப்பது அவர்களது வரலாறு. புறம் பேசும்.
இப்படி அவருடைய கட்சி தலைவர் எப்படி, அவருடைய செயல் வீரர் எப்படி என்பதை நாட்டு மக்கள் அறிந்து கொண்டா போதும். இப்போ ஸ்டாலின் அவரை புகழோ புகழும் புகழ்றார். எதுக்கு? கப்பம் கரெக்டா கட்டுறார். ஆக இவர்களெல்லாம் ஆட்சி செய்த அந்த நாடு தப்புங்களா? அந்த நாடு தப்புமா?
ப்ரோ, நம்ம கம்பெனி டேர்ன் ஓவர் இந்த வருஷம் ஐநூறு கோடியாமே.
இந்த இண்டஸ்ட்ரியிலே இதுதான் ஹையஸ்ட்.
இதெல்லாம் ஒரு விஷயமா? ஒரு அரசியல் வாரிசு ரெண்டு வருஷத்துல முப்பதாயிரம் கோடியை சுருட்டி இருக்காரு. அதை விடவா?
முப்பதாயிரம் கோடியா?
அவங்க அமைச்சரே சொன்னாரே, இவங்களுக்கெல்லாம் கோடின்றது ஒரு கப் காஃபி மாதிரி ப்ரோ.
ஒரு கல் ஒரு கண்ணாடி, சாரி சாரி, ஒரு ஆள் முப்பதாயிரம் கோடி.
கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலை.